ராமநாதபுரம் சமஸ்தானத்துல இருந்த சிவகங்கை எப்படி தனி சமஸ்தானமாக தனி சீமையாக உருவானது, அதை யாரு உருவாக்குனா, சிவகங்கை சமஸ்தானம் உருவானதுக்கும் இந்த நாலுக்கோட்டை ஊருக்கும் என்ன தொடர்பு, இதையெல்லாம் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ராமநாதபுர சமஸ்தானத்தின் வடமேற்கு பகுதி தான் நம்ம சிவகங்கை பகுதி. இந்த சிவகங்கை பகுதியோட காவல் பொறுப்பை நாலுக்கோட்டை பாளையத்தை சேர்ந்த வேங்கன் பெரிய உடையர் தேவர்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு சமஸ்தானத்தின் மன்னரான திருமலை ரகுநாத சேதுபதி. இந்த வடமேற்கு பகுதி ராமநாதபுர சமஸ்தானத்துக்கு ஒரு குடைச்சல் கொடுக்கிற பகுதியாகவே இருந்துகிட்டு இருக்கு. அதனால கிழவன் சேதுபதிக்கு அப்புறம் வந்த விஜய ரகுநாத சேதுபதி இந்த வடமேற்கு பகுதியோட காவலை வலுப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, இந்த நாலுக்கோட்டை, அதாவது வடமேற்கு பகுதியோட காவல்கார குடும்பமா இருக்கிற நாலுக்கோட்டை குடும்பத்தோட மன உறவு வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. தன்னோட மகளான அகிலாண்டேஸ்வரி நாச்சியார வேங்கன் பெரிய உடையர் தேவரோட பேரனான சசிவர்ண தேவருக்கு கட்டி கொடுத்து 3000 வீரர்கள் வச்சுக்கிற உரிமையையும் கொடுக்கிறாரு. இதுக்கப்புறம் சமஸ்தானத்துல என்ன நடக்குதுன்னா, விஜய ரகுநாத சேதுபதி, அதாவது சசிவர்ணர் தேவரோட மாமனார், தனக்கப்புறம் சுந்தரேஸ்வரர் தான் சேதுபதியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உயில் எழுதி வச்சுட்டு செத்து போயிடுறாரு. ஆனா கிழவன் சேதுபதிக்கு பல மனைவிகள் இருக்காங்க. அதுல கன்னட மொழி பேசுற ஒரு மனைவியோட மகனான பவானி சங்கர் சூழ்ச்சிகள் பல செஞ்சு அவர் சேதுபதியா வந்துடுறாரு. உடனே இந்த சுந்தரேஸ்வரர் என்ன பண்றாருன்னா, மதுரை நாயக்கர் புதுக்கோட்டை மன்னர்களோட உதவியோட இந்த பவானி சங்கர் மேல போர் தொடுத்து வந்து அவரை போர்ல தோக்கடிக்கிறார். தோத்து போன பவானி சங்கர் ராமநாதபுரம் சமஸ்தானத்தை விட்டு தப்பிச்சு தஞ்சை பக்கம் ஓடி போயிடுறாரு. தஞ்சைக்கு போன பவானி சங்கர் அப்பையில தஞ்சை மராட்டியர்களின் கட்டுப்பாட்டுல இருக்கு. மராட்டிய மன்னரான முதலாம் சரபோஜி கிட்ட உதவி கேட்கிறாரு. அவரும் உதவி பண்றதா ஒத்துக்கிட்டாரு. உடனே பவானி சங்கர் மராட்டிய மன்னன் துணையோட ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் மீது போர் தொடுத்து வந்து சுந்தரேஸ்வரரை கொன்னுட்டு இவர் மறுபடியும் சேதுபதி ஆயிடுறாரு. ஆனா பவானி சங்கர் சேதுபதி ஆனது ராமநாதபுரம் சமஸ்தானத்துல இருக்க பெரும் பெரும் தலைவர்களுக்கு பிடிக்கல. உடனே இந்த பவானி சங்கர் என்ன பண்றாருன்னா, தனக்கு எதிராக இருக்க எல்லாரையும் கைது பண்றாரு. நம்ம நாலுக்கோட்டை பாளையத்தை சேர்ந்த சசிவர்ண தேவர் பவானி சங்கருக்கு எதிராக இருக்காரு. உடனே பவானி சங்கர் சசிவர்ணரை கைது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த விஷயத்தை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்ட சசிவர்ண தேவர் சிவகங்கை காட்டு பகுதிக்குள்ள தப்பிச்சு ஒளிஞ்சிடுறாரு. இப்படி சிவகங்கை காட்டு பகுதிக்குள்ள இருக்கும்போதுதான் சாத்தப்பையா அப்படிங்கிற ஒரு முனிவரை சசிவர்ண தேவர் சந்திக்கிறாரு. அந்த முனிவர் சசிவர்ண தேவருக்கு ஒரு அரசியல் அறிவுரை கொடுக்கிறாரு. நீ இப்ப கிளம்பி தஞ்சைக்கு போ, நீ தஞ்சைக்கு போனீன்னா நீ என்ன நினைக்கிறியோ அது நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே சசிவர்ண தேவரும் சுந்தரேஸ்வரருக்கு அப்புறம் சேதுபதியாக பதவி ஏற்க இருந்த கட்டையத்தேவர் ரெண்டு பேரும் தஞ்சைக்கு போறாங்க. தஞ்சையில போய் மராட்டிய மன்னரான முதலாம் சரபோஜியை சந்திச்சு எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறாரு. இந்த சரபோஜி மன்னருக்கு ஆல்ரெடி பவானி சங்கர் மேல ஒரு காண்டு. என்ன அப்படின்னா, இந்த பவானி சங்கருக்கு சரபோஜி மன்னர் தானே உதவி பண்ணாரு. அப்பையில ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. ஒருவேளை நம்ம போர்ல ஜெயிச்சுட்டா ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு சொந்தமான பாம்பாற்றுக்கு வடக்கே உள்ள பகுதியில நீ தஞ்சைக்கு கொடுத்துடணும் அப்படின்னு. ஆனா பவானி சங்கர் போர்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த ஒப்பந்தத்தை பின்பற்றல. அதனால அந்த காண்டுல சரபோஜி மன்னர் இருக்காரு. இவங்க சசிவர்ண தேவரும் கட்டைய தேவரும் போய் சரபோஜி மன்னர் கிட்ட உதவி கேட்கவும் சரபோஜி மன்னர் உதவி பண்றதாக ஒத்துக்கிட்டாரு. உடனே சசிவர்ண தேவர், கட்டையத்தேவர், மராட்டிய படைகள் இவங்க மூணு பேரும் சேர்ந்து பவானி சங்கர் மீது போர் தொடுத்து வந்து அவரை போர்ல தோக்கடிச்சு மராட்டிய படை அவரை கைது பண்ணி தஞ்சைக்கு கொண்டு போயிடுறாங்க. ஆல்ரெடி போட்ட ஒப்பந்தத்தின்படி பாம்பாற்றுக்கு வடக்கே உள்ள பகுதிகளை தஞ்சைக்கு விட்டு கொடுத்துடுறாங்க. மீதி உள்ள பகுதிகளை 5 பங்கா பிரிச்சு அதுல 2 பங்கை சசிவர்ண தேவருக்கு கொடுக்கிறாரு கட்டையத்தேவர். அப்பதான் ராமநாதபுரம் சமஸ்தானத்துல இருந்த சிவகங்கை தனி சமஸ்தானமாக, தனி சீமையாக 1728ல உருவாகுது. சசிவர்ணர் என்ன பண்றாருன்னா, சிவகங்கையில ஒரு குளத்தை வெட்டி அந்த குளத்துக்கு பக்கத்துல ஒரு அரண்மனையை அமைச்சு 1730ல சிவகங்கை சீமையின் முதல் மன்னராக முடிசூட்டி கொள்கிறார். தனக்கு அரசியல் அறிவுரை வழங்கிய சாத்தப்பையாக்கு சிவகங்கையில ஒரு நினைவு மண்டபம் கட்டுறாரு. 19 ஆண்டுகள் சிவகங்கை சீமையின் மன்னராக சசிவர்ண தேவர் இருக்கிறாரு. இப்படி ஒரு நாள் பிரான்மலைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு எதிரி சசிவர்ண தேவரை மறைஞ்சிருந்து தாக்குறாரு. அந்த தாக்குதல்ல சசிவர்ண தேவர் இறந்து போனதாக சொல்லப்படுது. சசிவர்ண தேவர் புதைக்கப்பட்ட இடத்துல சசிவர்ண தேவரின் மகனான முத்துவடுகநாதர் ஒரு சிவனாலயம் கட்டுறாரு. இது இயல்புதான். ஒரு மன்னர் இறந்து போயிட்டாங்கன்னா அந்த மன்னரை புதைச்ச இடத்துல ஒரு சிவன் கோயிலை கட்டுவாங்க. அது பள்ளிப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. சிவகங்கையில இன்னைக்கும் அந்த பள்ளிப்படை இருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்குள்ள அந்த கோயில் இருக்கு. சிவகங்கை பஸ் ஸ்டாண்டுக்குள்ள அந்த கோயிலோட மூலவர் பேரு சசிவர்ணேஸ்வரர். அந்த கோயிலோட அம்பாள் பேரு அகிலாண்டேஸ்வரி.